ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு அக்கா ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு அங்கிள் என்ன பண்ணாரா, அவர் ஒரு ஊழியக்காரராம். அவர் மலைப்பகுதியில் உள்ள ஒரு கிராமத்துக்கு ஊழியம் செய்ய போனாராம். அன்னைக்கு திருவிருந்து தருணமா, அதனால அவர் என்ன பண்ணாரா, அந்த கிராமத்தில் உள்ள சர்ச்சுக்கு போய் ஊழியம் பண்ணுறதுக்காக பிரசங்கம் பண்ணுறதுக்காக வேக வேகமாக காட்டு வழியாக போயிட்டு இருந்தாராம். ஈவினிங் ஆயிடுச்சான், ரொம்ப இருட்டிச்சான், மழை ஜோன்னு பெஞ்சுதான். இவர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே போனாராம். ஐயோ, நான் அந்த கிராமத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் மழையே வரக்கூடாது அப்படின்னு ப்ரேயர் பண்ணாராம். ஆனாலும் அவர் காட்டு பகுதியில் போகிறப்போ பயங்கரமான விடாத மழையாம். போ போதகருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சான். இது என்னது, நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டே போகிறோம், மழையை தடுக்க சொல்லி ஆண்டவர் கேட்கவே மாட்டேன்றாரே, அவர் ஊழியத்தை செய்ய தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட போனாராம். ரொம்ப சோர்ந்து போயிட்டாராம். மழை ஜோன்னு பெஞ்சிட்டே இருந்துதான் பிள்ளைங்களா. அப்புறம் அவர் எப்படியோ சர்ச்சுக்குள்ளே போயிட்டு மக்கள்லாம் காத்திருந்தாங்களாம். நல்லபடியாக பிரசங்கம் பண்ணாராம். ஆனாலும் அவர் மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டம், நம்ம சொன்னதை கடவுள் கேட்கவே இல்லை, எப்படி பயங்கரமான மழை, இருட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், கொஞ்ச நேரமாவது மழையை நிறுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருந்தாராம். ப்ரேயர்லாம் முடித்த உடனே ஒரு ஒரு ரெண்டு முரடன் மாதிரி இருந்தாங்களாம். அவங்க வந்து என்ன பண்ணாங்களா, ஐயா உங்களை கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கன்னு. நீங்கள் எப்போ பாரு இந்த கிராமத்தில் வந்து மக்களுக்கு ஊழியம் பண்ணுறதுனால உங்களை கொல்றதுக்காக என்கிட்ட ரெண்டு கட்டு பணம் கொடுத்து ஊர் தலைவர் உங்களை கொல்ல சொன்னார், அதுவும் அந்த காட்டு வழியாக வர்றப்போ உங்களை கொல்ல சொன்னார். அப்போ நாங்கள் துப்பாக்கியெல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருந்தோம். திடீர்னு பலத்த மழை வந்து எங்கள் துப்பாக்கி தோட்டா அந்த ரவையெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, குண்டெல்லாம் நனைஞ்சு போச்சு. அதனால உங்களை சுடவும் முடியல, உங்களை பாம்பு போட்டு கொல்லவும் முடியல. இந்த மழையால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால நீங்கள் உண்மையான ஊழியக்காரன்னு தெரிஞ்சுக்கின்னு கடவுள் உங்களை காப்பாத்துறதுன்னு நினச்சி நானும் உங்கள் கூட சேர்ந்து கடவுள் தான் உண்மையானவர், ஜீசஸ் தான் உண்மையான கடவுள் நினச்சிட்டு உங்களா கூடவே சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஊழியம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். பாரு பிள்ளைங்களா, அந்த அரை மணி நேரம் விடாத மழை பெய்யலன்னு வச்சுக்கோ, குண்டு போட்டிருப்பாங்க, துப்பாக்கியால் அந்த ஊழியக்காரரை சுட்டிருப்பாங்க. கடவுள் எவ்வளோ அற்புதமாக காப்பாத்தினார்ல. இந்த ஊழியக்காரருக்கு ரொம்ப கஷ்டமாச்சான். ஓன்னு அழுது முழங்கால் படியிட்டு கடவுள்கிட்ட கண்ணீரோட ஜெபிச்சாராம். அப்பத்துல இருந்து அவர் எந்த இடையூறு வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு அதை மேற்கொண்டு அந்த ஊழியத்தை ஆண்டவருக்காக ஜெபிச்சாராம். பாரு பிள்ளைங்களா, நாமளும் எப்படி இருக்கணும்னா கடவுளுக்கு ஊழியம் செய்யற பிள்ளைங்களா, கடவுளை மறுதளிக்காம எப்பவுமே எது செய்தாலும் ஆண்டவர் நம்மளுக்கு நல்லதுதான் செய்யறாருன்னு நாம இருக்கணும். சரியா குட்டீஸ்? இந்த வாரம் இதாவது ஏசையா அறுபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, உன் இருதயம் பூரிப்பாகும்படி அவர் உனக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு போட்டிருக்கு பிள்ளைங்களா. நீங்களும் கடவுளுக்கு நல்ல பிள்ளையா ஊழியம் செய்ய உதவியாகரமா இருக்கணும். சரியா பிள்ளைங்களா? பாய் குட்டீஸ்.